ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பதிவு வந்து ஒரு ஆன்மீக பதிவு தான். சனி பிரதோஷத்து அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா நூற்றி இருபது வருடம் வந்து பிரதோஷத்து அன்னைக்கு கோயிலுக்கு போன பலன்கள் கிடைக்குங்க. ஏழரை சனி இந்த மாதிரி தாக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இது பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த பதிவு. அடுத்த பலன்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான மூன்று தெய்வங்களையும் பார்ப்பதுக்கு சமங்க. அஞ்சு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்குங்க. ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. பதிமூணு பதினொன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா உடலும் மனமும் வந்து வலிமை பெற்று புது தெம்பு வருங்க. பதிமூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நினைத்த காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்குங்க. இருபத்தொன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்து வந்து இந்த மாதிரி வந்து நிறையா சொல்லிகிட்டே போகலாங்க. சனி பிரதோஷத்து அன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து சிவன் கோயிலுக்கு வந்து பொருள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு நீண்ட ஆயுள் வேணும்னா பால் வந்து அபிஷேகத்துக்கு அரை லிட்டர் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. பல வளமும் சுகமும் கிடைக்கும்னா தயிர் வந்து கால் லிட்ரு அரை லிட்ரு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. சின்ன பே பேக் இது தேன் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட நல்ல குரல் வளம் கிடைக்குங்க. அது அப்புறம் வந்து பஞ்சாமிர்தம் பிசைஞ்சு கொடுத்தாலும் செல்வம் பெருகும், சரிங்களா. இளநீர் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்ல வந்து மக்கட்பேறு கிடைக்கும்னு சொல்லலாங்க. சர்க்கரை வாங்கி கொடுத்தீங்கன்னா எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்ததுன்னா மறையும்னு சொல்லலாங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி வந்து பலன் பெறுங்களேன். அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனி நாலரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளே முன்னாலேயே போயிட்டு ஃபுல் எல்லா நேரமும் இருக்க முடியாதவங்க முன்னால் போய் கோயிலுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு வந்துடுங்க. எல்லா எவ்வளோ வழிபாடு பரிகாரம் செய்தும் கஷ்டம் தீரலையா, நீங்கள் வந்து சனி மகா பிரதோஷத்து அன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. குறிப்பாக உணவுகளை வந்து ஏழைக்கு வழங்குவதன் மூலமாக இந்த சனி மகா பிரதோஷம் வந்து அனைவருக்கும் மன அமைதி மற்றும் நம்பிக்கை வழங்குங்க. அதே போல் வந்து ஜாதகத்தில் சனி தொடர்பான சிக்கல்கள் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் மன அமைதி தேடுறாங்க இல்லையா, அவங்களும் இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா. அடுத்து வந்து என்னென்னா, ஓம் நமச்சிவாயா வந்து தொடர்ந்து சொல்கிறதுனால மன அழுத்தம் குறை குறைக்க உதவும்னு நம்பப்படுது. அதனால் இதை வந்து பயன்படுத்தி நல்லா இந்த டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலையே தீபம் ஏற்றி சிவபுராணம் வாசித்து அல்லது தியானம் செய்து பிரதோஷத்தை அனுசரிக்கலாங்க. எல்லாராலையும் வந்து கோயிலுக்கெல்லாம் போக முடியாது வந்து அந்த மாதிரி இருக்கவங்களும் செய்யலாம். என்னென்னா குறிப்பாக ரெண்டு பேர்த்துக்காச்சும் வந்து அன்னதானம் முடிஞ்சால் அவங்க வந்து கொடுக்கறது மிக சிறப்புங்க. அனைவருக்கும் மன அமைதி, மன நம் நம்பிக்கையும் வழங்குங்க இந்த வந்து மகா பிர பிரதோஷத்தன்னைக்கு வழிபாடு. இந்த ஆண்டின் முதல்ல வர சனி பிரதோஷனால் ராஜயோக சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா பயன்படுத்திட்டு உங்களுடைய வந்து பிரார்த்தனையை முன் வச்சு சிவபெருமான் அருள் பெறுங்க. ஓம் நமச்சிவாயா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம பார்வதி பதியே ஹரஹர மகாதேவா. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.